Hi friends, welcome to two minutes yoga channel. இந்த வீடியோவில் நம்ம தம்பி ஏற்கனவே சொன்னதுபடி யோக முத்ரா பார்ட் டூவை வந்து பண்ண போகிறாரு. பார்ட் ஒன்றை பார்க்காதவங்க போய் பார்ட் ஒன்றை பார்த்துட்டு வந்துடுங்க. எங்கள் சேனல் இருக்குது, அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடு கொடுக்குறோம், அதை பார்த்துட்டு வந்துடுங்க. யோக முத்ரா பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்ன, நம்ம வயிற்றுக்கு இது பண்ணுறதுக்காண்டி தான், ஜீரண உறுப்புகள் இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு தான். அதுக்கு முன்னாடி எப்படி வந்து பண்ணுறா தம்பி பண்ணுறாருன்னு பார்த்துக்கோங்க. பத்மாசனம் போட்டுக்கிட்டு இப்படி இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து உடம்பை வளைச்சி முட்டியை வந்து டச் பண்ணுறாரு. கையை வந்து கீழே கோத்துக்கிட்டு முட்டிக்கிட்ட கோத்துக்கிட்டு அதை வந்து மு முட்டிக்கிட்ட வந்து தொடுறாரு. இந்த மாதிரி பத்மாசனம் போட முடியல அப்படின்னா சாதாரணமாக உட்காந்து கூட இதை பண்ணலாம். இது வந்து அந்த பார்ட் ஒன்னில் பார்த்தா அதே மாதிரி பெனிஃபிட்டு தான் இதுக்கும். டயபிட்டிஸை வந்து குறைக்கும், நம்ம ஜீரண உறுப்புகளை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணும், முதுகுக்கு நல்ல ஆக்ட் ஆக்டிவிட்டி கொடுக்கும், இடுப்பும் வயிறும் வந்து அழகு பெறும், நமக்கு மலச்சிக்கல் எதுவும் வராமல் இருக்கும், நம்ம பாடி வந்து நல்லா ஆக்டிவாக வச்சுருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூபுக்கு வந்து Two Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள் இந்த இந்த மாதிரி யோகா பண்ணுறது நல்லதுன்னு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.